அழைக்கின்றோம்.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதுல கற்றுணை பூட்டியோர் கடலினிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. தமிழால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களே, மேடைக்கு எதிராக வீற்றிருக்கின்ற ஆளுமைகளே, உங்கள் அனைவரையும் வணங்குவதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு சிலம்பொலி செல்லப்பனார் அவர்கள் தன்னுடைய பணியை செவ்வனே செய்துவிட்டு தனது அடையாளத்தை முத்திரையை பதித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய தொடர்பு நாமக்கல்லிற்கு எவ்வளவு தூரம் வளர்ச்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, வளர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது என்பது நாம் கண்கூடாக கண்ட உண்மை. பல்வேறு சமயங்களிலே அவரை நாம் தொடர்பு கொண்டது கண்டதுண்டு. எனக்கான அறிமுகம் அவருடைய மகள் கௌதமி என்னுடைய மாணவர், ஊருக்கே ஆசிரியர் அவர், எனக்கு மனைவி கௌதமி. அவர் பட்டப்படிப்பு படித்து கொண்டிருந்த போது நான் மேல் பட்டப்படிப்பு படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது தந்தையாரிடம் சொல்லியிருப்பார் போல இருக்கிறது, நாமக்கலுக்கு சென்றால் ஏதாவது உடம்பு சௌகரியம் இல்லை என்றால் குழந்தைகள் டாக்டரை பாருங்கள் என்று. ஒரு சில நேரங்களிலே உண்மையும் நன்மையும் செய்யக்கூடிய கௌதமி அவர்கள் சொன்னது, அவர் என்னை தொடர்பு கொண்டார். கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக அவர் இறக்கும் வரை இங்கே வரும்போதெல்லாம் நான் அவரை சந்திக்கக்கூடிய நல்லதொரு வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு கிடைத்ததை எனது வாழ்நாளில் கிடைத்த பெரும் பேராக நினைத்து நான் பூரிப்படைகின்றேன். இந்த காலம் இலக்கியம் எப்படி இருக்கிறது, அந்த காலத்தில் இலக்கியம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்கின்ற போது இந்த இலக்கியத்தில் ஏற்பட்ட மாறுபாடு, அன்றைக்கு எப்படி இருந்தார் சிலம்பொலியார்? வெண்மை ஆடை உடுத்தியிருந்தார், எளிமையாக இருந்தார், வெள்ளை நிற ஆடையிலே தூய்மையை கொண்டிருந்தார். அவர் சிறப்பானவர், பல விஷயங்களை கற்றுத் தெரிந்தவர், பல விஷயங்கள் மக்களுக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர் என்றெல்லாம் தலைமை தாங்கிய ஐயா அவர்கள் தெரிவித்தார்கள். நான் ஒரு மேடையிலே அவரோடு பேசக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது. அது நாமக்கலைச் சேர்ந்த மிக பிரபலமான மருத்துவர் ஜெம் மருத்துவமனை பழனிவேல் அவர்கள் ஒரு முகாம் ஒன்று நடத்தினார்கள். அவர் ஒரு அறக்கட்டளை வைத்திருக்கிறார். அதிலே நாமக்கல் மாவட்டத்திலே தலை சிறந்த மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் விருது வழங்குகின்ற விழா. நான் அவரை நான் என்னுடைய கல்லூரி தோழர், அவர் என்னோடு படித்தவர். அந்த மேடையிலே எப்பொழுதுமே தமிழ் படித்தவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக, அதாவது ஊமை ஓட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மேடையில் இருந்த நான் பழனிவேல் அவர்களை பற்றி மிக உயர்வாக சொல்ல வேண்டும், அவருடைய கருணையை மிகவும் போற்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக அவரை கர்ணனோடு உதாரணப்படுத்தினேன். ஒரு மலை இருந்ததான், அந்த மலையை வெட்டி கொடுக்கணும்னு சொன்னாங்களாம். ஒரு பக்கம் அர்ஜுனன் இருந்தானா, ஒரு பக்கம் கர்ணன் இருந்தானா. வெட்டி கொடுக்குற போது அர்ஜுனன் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெட்டி கொடுத்தான், தீரல.
இவர் வந்தார் கர்ணன், இந்த மலை நீ எடுத்துக்கு போன முதல்ல வந்து ரெண்டு பேர்த்துக்கு சொல்லிட்டாரு. இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான மனசு படைச்சவர் கர்ணன் தான் மிக சிறந்த கொடையாளன் அப்படின்னு பேசிட்டு, அதே போல் நமது மாவட்டத்திற்கு கிடைத்த மாமணி பழனிவேல் அவர்கள் மிகப்பெரிய கொடையாளர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். பின்பகுதியை நான் அடுத்து செல்லப்பன் சார் பேச வந்தார். தலைமையுரையாற்றும் போது சொன்னார், ஏன் குழந்தைகளுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்கள்லாம் தெரியலையா, தமிழ் மீது ஆர்வம் வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார், ஏன் தமிழில் இருக்கக்கூடிய கொடையாளர்களை பற்றியெல்லாம் சொல்லலை, பாரி இல்லையா, ஏன் வந்து கர்ணனை சொல்ல வேண்டும்? அதே மாதிரி தியாகத்தை சொல்கிற போதெல்லாம் நம்ம யாராவது சொல்லுவோம் பிதாமகன், பிதாமகன் தான் அவர் தான் ம மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய பிதாமகன் தான் அவர் தான் தியாகத்திற்கு பெருமை கொண்டவர் என்று சொல்லக்கூடிய நாம் ஏன் இளங்கோவடிகளை பற்றி சிந்திக்கவில்லை? அவர் எவ்வளவு பெரிய கொடையாளி, எவ்வளவு பெரிய நேர்மையாளர், எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தவர் என்பதெல்லாம் எப்போது சொன்னாலும் என்னை அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்பார். தமிழிலே எத்தனையோ இருக்கிறது, அதில் நீங்கள் வந்து ஏன் அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் வடக்கிந்தியில் சொல்கிறீங்க? நிர்மலான்னா உனக்கு தெரியுமான்னு கேட்டார் ஒரு நாள் கூட்டத்தில். நிர்மலா அப்படின்னேன். ஆமாம் நிர்மலாவை தெரியும். அப்போ அவர் கேட்கும்போது இந்த ஜிஎஸ்டி பற்றியெல்லாம் அவ்வளோ தெரியல. அப்போ நிர்மலா பற்றி தெரியும் தெரியும். அது என்ன பெயர், தமிழ் பெயரா வடக்கத்தி பெயர்னார். தமிழ் பெயர் தான். இல்லை அது வடக்கத்தி பெயர். என்ன அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை நிர்மலா, நீர்னா நீர்மலம் அப்படின்னு எடுத்துக்கணும். மலம்னா நான் சொல்ல விரும்பலை, அது வந்து அசுத்தமான பொருள். நிர்மலம்னா அசுத்தம் இல்லாதவள், சுத்தமானவள் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் நிர்மலா. ஏன் சுற்றி வளைச்சு வடமொழி பேரில் வைக்கணும்? எத்தனையோ தமிழ் பேர்கள் இருக்குது. உலகத்தில் இருக்க அத்தனை மொழிகளில் தமிழை இணைத்து சொல்லக்கூடிய பெயர்கள் மிக அதிகமாக இருக்கின்றன அப்படிங்கிறத அன்றைக்கி சொன்னார். நம்ம பிள்ளைகளுக்கு தமிழ் பேர் வைக்கணும், தமிழ் இனியன்னு வைங்க, தமிழ் முரசுன்னு வைங்க, தமிழ் மணின்னு வைங்க, அது மாதிரி வைக்க சொல்லணும். அது அப்புறம் வட இந்திய சொற்களை நம்ம அதிகம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் சொன்னார். பூவராகனை பற்றி தெரியுமான்னு கேட்டார். பூவராகன் தெரியும். முதல்ல அப்போ மினிஸ்டராக இருந்தார் பூவராகன் ஒருத்தர். அப்போ பூவராகன் எப்படி பேர் வந்தது அப்படின்னா, பூவராகன் இந்த பூமியை துளைத்த வராகன், வராகன்னா பன்னி, பூமியை துளைத்த பன்னின்னு சொன்னால் அவர் பேரை எடுத்திருப்பார். அவர் சாமியை கொண்டு போது ஒன்று இணைக்கின்ற போது அந்த பேருக்கு புனிதம் ஏற்படுகிறது. அதனால் பூவராகன் அப்படிங்கிறது மிக பெருமையான ஒரு பெயராக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற பல விஷயங்களை பல மேடைகளிலே போகிற வாக்கில் சொல்வார். அவர் பள்ளிக்கூடத்தில் ஒரு வாத்தியார் இருந்தாராம், நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். நஞ்சுண்டையர்னு ஒரு வாத்தியார் இருந்தார். அவரை சொல்லி சொல்லி புலகாங்கிதவர். நான் படித்த காலத்தில் படித்த வாத்தியார்கள்லாம் எப்படி நம்ம உயர்வாக வைத்திருக்கோம். வாத்தியார் பேரை சொன்னாவே சைக்கிள் விட்டு இறங்கிக்கும். சைக்கிளில் போயிட்டே இருப்போம், வாத்தியார் எதிர்த்த வந்துடுவார், டக்குன்னு வச்சிருவோம். காரில் ஒரு நாள் ஸ்கூட்டரில் போயிட்டு இருந்தேன் நான் நாமக்கல்ல. என் ஆசிரியர் வந்தார், சொல்லிக் கொடுத்த ஆசிரியர். டக்குன்னு ஸ்கூட்டரை ஓரமாக நிறுத்திட்டு கீழே இறங்கி நின்னேன். நின்னோடனே சொன்னார், தம்பி உனக்கு ஒன்று சொல்கிறேன், இனிமேல் நீ ஸ்கூட்டரில் வரக்கூடாது, காரில் தான் வரணும்னார் எங்கள் வாத்தியார். அப்போ சொன்னார் அந்த வாத்தியார், நீ காரில் தான் வரணும்னு. அது மாதிரி வாத்தியார் கண்டா நின்று இறங்குகின்ற மரியாதை கொடுக்கின்ற காலம் அந்த காலம். அதே போல் இந்த ஆசிரியருக்கு அவ்வளோ மரியாதை, மிக அற்புதமாக சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர் நஞ்சுண்டையர் என்று சொன்னார். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம் என்று இருக்கின்றேன். அவரை அவருக்கு பிரிவுச்சார விழா இதெல்லாம் டியூட்டி முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு போகிறார். அப்போ அந்த காலகட்டத்தில் சிலம்பொழியார் அங்கே ஆசிரியராக பணிபுரிகிறார். அவர் எல்லா வாத்தியார்கிட்டையும் சொல்லி ஆளுக்கு ஒரு இனிப்பு, ஒரு காரம், ஒரு காஃபி கொடுக்கலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணி அவருக்கு போகிற போது ஒரு பட்டாடையை கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வைக்க போகிறாங்க. அவர்கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்குறாங்க. ஐயா, உங்களுக்கு பிரிவு உபச்சார விழா, நாங்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு விப பிரிவு உபச்சார விழா கொடுக்குறோம். அப்படியா, என்ன பண்ண போகிறீங்க? இல்லை, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு காரம் காஃபியெல்லாம் வச்சுருக்கோம், எல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த பட்டாடை கொடுக்க போகிறோம், கொடுத்துட்டு வீடு வரைக்கும் இந்த டம் டம்னு கொட்டின மாதிரி மேலே தோற கொண்டு வீட்டில் விடுவோம் அப்படின்னார். இதுக்கு எவ்வளவு செலவாகும், எவ்வளோ வசூல் பண்ணீங்கன்னு கேட்டார். அந்த காலத்தில் ஒரு இருபத்தி அஞ்சு ரூபா செலவு வசூல் பண்ணோம் அப்படின்னார். அப்போ அந்த நஞ்சுண்டையர் என்ற ஆசிரியர் சொன்னாராம், கண்கலங்கி, அந்த இருபத்தஞ்சி ரூபாயை எனக்கு கையில் கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாதம் என் வீட்டில் உலை எரியும், உலை பொங்கும் என்று சொன்னாராம். எதுக்காக சொல்கிறேன்னா, ஆசிரியர்களுடைய இக்கட்டான சூழ்நிலை அந்த காலத்தில் இருந்தது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம் எவ்வளவு சம்பளமாகிறார்கள், எவ்வளவுக்கு வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் சற்று சிந்தித்து பார்த்தால் இந்த எந்த காலம் முக்கியமான காலம் என்பதை தோன்றும். பணியின் பூன்றனார் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, உலகத்திலேயே மிக சிறந்த மொழி, நம்ம சங்க காலத்தில் ஒரு பாட்டு, மிக சிறந்த மொழி தமிழ் மொழிங்கிறது ஒரு காரணம் எல்லாரும் தெரிஞ்சது. யாதும் கீழீர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னார். இந்த உலக மயமாக்கின ஒரு சிந்தனை அந்த காலத்திலே இருந்த ஒரே ஒரு இனம் நம்ம தமிழினம் தான். அது வந்து மாறுதட்டி கொள்ளணும். அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா தீதும் நன்றும் பிரதர வரானார். அப்படியே கீழே வந்துகிட்டே இருக்கும். கடைசி லைனில் பார்த்தா பெரியோரை வியத்திலும் இகலே சிறியோரை இகழ்தலும் அதனினும் அப்படிம்பார். என்ன பொருள்னா, பெரியோரை வந்து வியத்தல் அப்படின்னா, ஐயா சிலம்பொழியார் இருக்கார், இன்னைக்கு மேடையில் இருக்க பேசின அத்தனை ஆளுமைகள், நம்முடைய கணபதி ஐயா அவருடைய அழகு தமிழில் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கலந்து மிக பிரமாதமாக அவரை பற்றி பேசினார். நம்முடைய தலைமை ஆற்றக்கூடிய அவர் ஐயா அவர்கள் மிக அற்புதமாக அவரெல்லாம் எப்படிப்பட்டவரெல்லாம் சொன்னார். இந்த பெரியோரை வியத்தலும் வியத்தலை பற்றினா ரொம்ப பெரியவங்க அவங்கள வியந்து வியந்து பார்க்குறது அப்படிங்கிறது தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க இயற்கையாகவே பெரியவர்கள், அவர்களுடைய இயல்பே பெரிய அளவில் தான் இருக்கும். அவர்களை நாம் வந்து புகழ்ந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறார் கணியன் பூங்குன்றனார். அதே மாதிரி நம்மை விட தாழ்ந்தவர்களை இகழ்ந்து பேசுவதும் அதனின் நிலைமைங்கிறார். அதை விட மோசம் நம்மளோட கீழே இருக்கிறவனை கொஞ்சம் கேவலமாக பேசுறது ரொம்ப மோசங்கிறார். இதெல்லாம் ஸ்டார் பேச்சு, முத்திரை பேச்சு.
இந்த ரெண்டு வரி போதும் தமிழினுடைய மானத்தை, தமிழுடைய கௌரவத்தை. நாம தான் முதல் மொழி, உலகத்தில் இருக்கிற அத்தனை மொழிகளுக்கும் மூத்த மொழி நம்ம தமிழ் மொழி. அந்த மொழியில் கூடிய ஒரு வரிகள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதே ஒரு பெரிய விஷயம். அது மாதிரி மிக பெரிய விஷயமான இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிறதும், இந்த பெரியோரை சிறியோரை எப்படி பார்க்கறது அப்படிங்கிற இதெல்லாம் நம்முடைய தமிழன் நமக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்து கொண்டிருக்கான். அப்படியே எடுத்தீங்கன்னா அடுத்த காலம் அது சங்க காலம். சங்க காலத்தில் சங்க இலக்கியங்கள்லேருந்து மிக அற்புதமான சங்க இலக்கிய புத்தகம், மிக அருமையான புத்தகம். பல சங்க இலக்கியங்களை மேற்கோள் காட்டி அதில் இருக்க உவமையெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மிக அற்புதமாக இருக்கக்கூடியது சங்க இலக்கியங்கள். அப்படியே வந்து இருந்தோம்னா அடுத்தது பக்தி இலக்கியம். பக்தி இலக்கியத்தை எடுத்துட்டோம்னா தேவாரம், திருவாசகம் எல்லாமே தமிழுக்கு மிக அற்புதமான. இந்த திராவிட சிந்தனை உள்ளவர்கள் கூட கம்பராமாயணத்தை கொள்கை ரீதியாக எதிர்ப்பார்களே தவிர அதில் இருக்கக்கூடிய இலக்கிய நயத்தையும் அதில் இருக்கக்கூடிய அலங்காரத்தையும் தமிழருடைய பண்பாடு எப்படி ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மிக சொல்லும்போது மிக அற்புதமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம். அங்கே கம்பராமாயணத்தில் வான்மீகி ராமாயணத்தில் என்ன சொல்கிறாரு, அந்த சீதா பிராட்டி இருப்பாங்க, இவர் அவங்கள போய் கவர போகிறார் ராவணன். ராவணன் அங்கே போனோடனே சீதா பிராட்டியை பார்த்துட்டு அவளுடைய இடது கையில் அவளுடைய முடியையும் வலது கையில் அவளுடைய தொடையும் பிடித்து தூக்கி வருவதாக வான்மீகி சொல்கிறார். இதை கம்பராமாயணம் இதில் கம்பர் கொண்டு வர போகிறார். ஒரு சீதா பிராட்டிங்கிற ஒரு தெய்வ அம்சம் அம்சம் பொருந்திய ஒரு பெண்ணை தலைமுடியை பிடித்து வலது தொடையை தூக்கி எடுத்து வந்தால் நமது பண்பாட்டுக்கு நல்லா இருக்காது என்ற நோக்கத்திலே கம்பர் என்ன சொல்கிறார், அப்படியே மாத்துறார். அவர் என்ன பண்ணுறார், அடியோடு தொடல, அவர் தொட சீதையை தொடவில்லை, அவர் இருந்த இடத்த அப்படியே தோண்டி எடுத்து அப்படியே எடுத்து மேலே கூட்டு போகிறார், மேலே கொண்டு போகிறார். இது எதை காட்டுகிறது என்றால் சீதையினுடைய கற்பிற்கு களங்கம் ஏற்படக்கூடாது, இது நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம். அதே மாதிரி ராவணனுடைய பண்புக்கும் அவனை பற்றி தப்பாக சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவன் பெண்களை அவள் உடன்பட்டாலுடைய தொடமாட்டேன் என்ற கொள்கை உடையவன், அதனால் அவனுக்கும் ஒரு வெயிட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே தூக்கிட்டு போகிறதாக அந்த கதை. இது மாதிரி பல்வேறு இடங்களிலே தமிழருடைய பண்பாட்டை பக்தி இலக்கியங்கள் உயர்த்தி பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அது வேற்று கருத்தே இல்லை. உதாரணமாக அந்த ஆண்டாள் வேத வித்துன்னு சொல்லுவாங்க. ஆண்டாளுடைய பாசுரங்கள் ஒவ்வொன்றும் வேத வித்து அப்படின்னு சொல்லுவாங்க. வேத வித்துன்னா அது ஒவ்வொரு பாசுரமும் மிக அற்புதமாக எப்படி செய்யப்பட்டிருக்கிறது, வேதங்களுடைய கருத்துக்களை எல்லாம் எப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கின்ற போது பக்தி இலக்கியத்திலே தமிழினுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்ட வளர்ச்சி என்பதை மறுக்க முடியாத ஒரு உண்மை. அடுத்து காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள். ஐம்பெரும் காப்பியங்களை பற்றி நம்முடைய ஐயா பற்றி பேசணும். அந்த அழ அல அறக்கட்டளையினுடைய தலைவர் கொங்குவேல் ஐயாலாம் அந்த சிலப்பதிகாரத்தை பற்றி பேசும்போது ஐம்பெரும் காப்பியங்களை பார்த்தீங்கன்னா காலிலேருந்து ஆரம்பிக்கும். காலில் சிலம்பு, அப்புறம் அது அப்படியே மேலே அப்படியே ஒவ்வொன்றா வரும், மணிமேகலை, அப்புறம் குண்டலிகை இங்கே, அப்புறம் அப்படியே தலைக்கு போனால் சீவக சிந்தாமணி அப்படின்னு பெண்களுடைய இன்னைக்கு மேடையில் பார்த்தீங்கன்னா ஐயா விருது கொடுத்தாங்க. இந்த சிலம்பொலி யார் அறக்கட்டளை விருது, அது என்னமோ தெரியல பெண்களுக்கே போயிடுச்சு. ரெண்டுமே ரெண்டு விருதுல ஒருத்தராவது ஒரு ஆண் பகிர்ந்துக்குவாருன்னு ஏக்கமாக இருந்தேன். பார்த்தா பத்திரிக்கை போடுறது ஒன்று ஆண் ஒன்று பெண் அப்படி கொடுத்தா கூட ஓரளவுக்கு மனசு நிம்மதியாக போயிருக்கு. ரெண்டுமே பெண்கள் கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஐம்பெரும் காப்பியங்களான அஞ்சு காப்பியத்துக்குமே பேர் பார்த்தீங்கன்னா பெண்கள் சூடுகின்ற ஆபரணங்களை தான் பேரை வச்சுருக்காங்க. அதில் சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தில் அந்த முதல் முப்பத்தி ரெண்டு வரி அந்த கண்ணகி போய் அந்த கோர்ட் சீன், கோர்ட் சீனில் கண்ணகி போகிறான். என்ன சொல்கிறா? தேரா மன்னாங்கிறா. இங்கே தமிழ் எனக்கு தெரியாது, தமிழ் எனக்கு சரியாக புரியாது, தமிழை என்னால் நீட்டாக படிக்க முடியாது, தமிழ் நான் சரியாக கொச்சையாக தான் பேசுவேன். அதை பெருமையாக கருதக்கூடிய நபர்கள் மத்தியில் தமிழ் பேசுவது கூட அவமானமாக நினைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதில் தான் தமிழில் நான் சரியாக பேச மாட்டேன், எனக்கு தமிழ் அவ்வளோ புரியாது, இங்கிலீஷில் தான் பேசுவேன் அப்படிங்கிற சூழ்நிலை, அது மாதிரி ஒரு மரபு நம்முடைய தமிழை அழுத்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவள் இப்போ கேட்குறா தேரா மன்னனா ஃபெயிலாக போகிற மன்னனேங்கிறா. ஆரம்பி முப்பத்தி ரெண்டு வரி, முப்பத்தி ரெண்டு வரியில் அவள் சிலம்புலியை எப்படி கண்ணகி தன்னுடைய அந்த இழப்பை எப்படி மீட்டு தருகிறாள், எப்படி அவ அரசார்கிட்ட பேசுகிறா அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக சிலம்புலியாருடைய மீட்டிங்லாம் போனோன்னா கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அந்த உரைநடை தமிழும் அந்த பாட்டு செய்யலும் மிக அற்புதமான கருத்துக்களை அள்ளி அள்ளி தரக்கூடிய அந்த சிலப்பதிகாரம், ஒவ்வொரு இந்த மணிமேகலை பலவிதமான இலக்கிய கருத்துக்களை கொண்டு தான் காப்பி இலக்கணம். அப்புறம் சிற்றிலக்கியங்கள், சிற்றிலக்கியங்களில் பார்த்தீங்கன்னா பார்த்து பேசிகிட்டே இருக்கலாம் சிற்றிலக்கியங்களை பற்றி. அதில் ஒன்றே ஒன்று குற்றால குறவஞ்சி. குற்றால குறவஞ்சி எடுத்திங்கன்னா அந்த இருக்க பாட்டெல்லாம் நம்ம நாட்டினுடைய பெருமை. அப்படியே வெளிநாடு போவார் தலைவர், வெளிநாடு போகும்போது இந்தியா ரொம்ப மோசமானது, அங்கே இருக்க டிச்சு ரொம்ப மோசம், இந்தியாவில் ரொம்ப மோசமான ஆளுங்க, அவங்களுக்கு சுத்தமே தெரியாது, நம்மகிட்ட என்ன இருக்குதோ அப்படியே படம் பிடிச்சி காமிச்சு நம்ம நாடு மோசம்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமது நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மலை எப்படி இருக்குது, அதனுடைய வளம் எப்படி இருக்குது, மிக அற்புதமான பாடல்கள். அதில் வந்து ஆண் குரங்கு வானரம் அது என்ன பண்ணுதான், கனியை பிச்சு மந்திக்கிட்டு கூட, மந்தின்னா பெண் குரங்கு கொஞ்சி கொஞ்சி கொடுக்குதான். அவ்வளவு பழ வளங்கள் இருக்கின்றன. மக்கள் சாப்பிட்டதுக்கு போக மீதி அத்தனை பழ வளங்கள் உள்ள மலை அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக அந்த குரத்தி பாடுற பாட்டு மாதிரி பாட்டு. அதை ரெண்டும் கொஞ்சி கொஞ்சி பேசி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் சிந்துமா. அந்த சிந்துறதை யார் சாப்பிடலாம்? வானத்தில் உள்ள தேவர்கள்லாம் வந்து சாப்பிடுவாங்களாம். இது உச்சம். அங்கே அருவியில் மழை கொட்டுமா, அந்த கொட்டுற மலை கீழே வந்துட்டு அப்படியே மேலே தெரிச்சு போகிறது இந்திரலோகத்தில் போய் விழுவுமா. அப்போ இந்திரன் வந்து தன்னுடைய குதிரைகள் சூட்டப்பட்ட ரதத்தில் அப்படியே வருவாராம். சூரியன், சூரிய பகவான் அப்படி வருவாராம். வரும்போது அந்த கால் வழுக்குமா. எந்த எந்த கற்பனை பாருங்க, கற்பனையின் உச்சம். யார் எழுதுறது? ஒரு குறத்தி எழுதுறது. ஒரு குறத்தி எழுதுகிற பாட்டு இவ்வளவு தமிழுக்கு இனிமை சேர்க்கிறது என்றால் தமிழனுடைய பெருமையை நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ அடுத்தது கடைசியாக கடைசியாக ஒரு டச் பண்ணலாம் அப்படின்னா நவீன தமிழ். நவீன தமிழ் எப்படி இருக்குன்னா, நம்முடைய பெண்கள், நம்முடைய கல்லூரி மாணவிகள், இவங்கெல்லாம் ரொம்ப அச்சமாக இருக்குது. ஏன்னா ஒரு பையன் பார்த்து, பையனுக்கு வயசு பதினெட்டு, பொண்ணுக்கு வயசு இருபது. இவன் அந்த பொ பையன் சொல்லுவான் அப்படியே நைஸாக. அவன் பார்த்தீங்கன்னா முடி வெட்டி மூணு வருஷம் ஆயிருக்கும், நல்லா உச்சமாக வெட்டியிருப்பான். அவன் அந்த பொண்ணை பார்த்தோம், பொண்ணு நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னா, அப்படியா உண்மையாக சொல்கிற அப்படின்றவான். ஏன்னா இவன் இன்னும் தமிழ் படிக்கலை, தமிழுடைய கவிதை படிக்கலை, கவில் க அவன் பேசுறதுல என்ன பொருள் இருக்குன்னு படிக்கலை. அடுத்தது சொல்கிறா, இவன் சொல்கிறான் அந்த பொண்ணுகிட்ட, அந்த பொண்ணு கொஞ்சம் மயங்கணுன்னே சொல்கிறான், நீ ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கிறான். ரொம்ப நல்ல பொண்ணுன்னா இவளுக்கு இன்னும் காதில் இது வச்சுருந்தா அந்த ப்ளூடூத்து, அதை எடுத்துட்டா. எடுத்துகிட்டு கேட்குறான், ஏன்னா இவளுக்கு ரொம்ப ஆசை, பாராட்டி பேசுகிறான், நம்மளை நல்லா பேசுவான்ட்டு அப்படின்னு. ரெண்டாவது அப்படின்னு பார்க்குறான். உடனே மூணாவது சொல்கிறான், நான் என்ன சொன்னாலும் அதை உண்மைன்னு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறான். நான் என்ன சொன்ன, நான் அழகாக இருக்கேன்னு சொன்னேன், மண்டையாட்டிட்ட. நீ நல்ல பொண்ணுன்னு சொன்ன, மண்டையாட்டிட்ட. இப்போ நான் என்ன சொன்னாலும் நீ நல்லதுன்னு எடுத்துக்கிற அப்படின்னா, இந்த ஊமை தெரிந்த, இந்த தமிழ் தெரிந்த, இந்த கவிதை நடை தெரிந்த எவனாவது ஒருத்த ஒரு பெண் இருந்தான்னா செருப்பு கழட்டி அடிச்சிடுவான். ஏண்டா நீ என்ன, நீ எது சொன்னாலும் நீ கேட்பனா அப்படின்ட்டு. இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுங்க, கவிதை சொல்லிக் கொடுங்க, கவிதைகளை படிக்க சொல்லுங்கள், பல புஸ்தகங்களை படிக்க சொல்லுங்கள். படிக்க படிக்கத்தான் எது உண்மை எது கெடுதல் அப்படிங்கிறது தெரியும். அவள் அலர்ட் ஆகிக்குவா, ஓ இவன் நம்மளை ஏமாத்துறான், இவனோட இவனோட பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை, ஒரு நெறி வரும் அப்படிங்கிறது. இதெல்லாம் தமிழ் காட்டுகிற வழி. தமிழ் எவ்வளவு நல்லது செய்கிறது என்பதெல்லாம் சிலம்பொலியார் எடுத்து சொல்லி, சிலம்பொலியார் ம.பொ.சி அவர்கள் சிலம்பொலி காட்டின தொண்டு நம்ம படிக்கிற போது ரொம்ப உணர்ச்சி வசப்படுறோம். இப்போ பள்ளிக்கூடத்தில் பேசுகிற போது சொல்கிறார் எப்படி இருக்கணும்னு. நாங்கள் சிலம்பொலியாரை எங்களுக்கு தமிழ் சங்கத்துக்கு ரொம்ப பிடித்தது காரணம், மேடையில் உட்கார்ந்துருக்கிற பேச்சாளர்கள்லாம் மன்னிக்க வேண்டும், இங்கே இருக்கின்ற இலக்கியவாளர்கள்லாம் பண்ணோம், காசெல்லாம் கூப்பிட்டு வந்துடுவார். அவர் வந்து காஃபி பீ கொடுத்து ஒரு காரம் கொடுத்தா வந்து பேசிட்டு போவார், காசு கேட்க மாட்டார் என்கிட்ட. அது மாதிரியான நாட்களை நாங்கள் வரவேற்று கும்பிடு போட்டு பேச சொல்லுவோம். அது மாதிரி அவருடைய ஒவ்வொரு எங்களுடைய ஒவ்வொரு வழிகாட்டுதலுக்கும் அவர் கூட இருப்பார். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவர் கூட வச்சுக்குவோம். எங்களுக்கு பல சொல்லிக் கொடுப்பார். வீட்டில் போய் பல சமயத்தில் பேசுவோம். ஏன்னா காசு இல்லாமல். இதெல்லாம் உண்மையாக நடந்தது. பஞ்சபாண்டவர்னா யாருன்னு கேட்டார். பஞ்சபாண்டவர்னா பஞ்சபாண்டவர் அஞ்சு பேர், அண்ணன் தம்பி அஞ்சு பேர். அந்த ப அவர் சொல்கிறார், பஞ்சன்னா அஞ்சு ரைட்டு, பாண்டவர்னா பாண்டுக்கு பிறந்தவர்கள்னு. அந்த அஞ்சு பேருமே பாண்டுக்கு பிறக்கலைங்கிறார்.
அது வந்து தவறான மொழி பிரயோகம், சொல் பிரயோகம். பல இடங்களிலே தமிழை தூக்கி பிடித்து நாம் தமிழராக இருக்க வேண்டும், தமிழை பேச வேண்டும், தமிழை உயர்த்த வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு தமிழை வைக்க வேண்டும். அந்த உயரிய நோக்கத்தோடு நாமக்கலுடைய தமிழ் சங்கம் வெற்றி நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு எங்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட பெண் இன்னைக்கு பொற்கிளி வாங்கும்போது பணத்தை பார்த்தோன்னே மனசு நிறைஞ்சு போச்சு. என் என் பொண்ணு வாங்கின மாதிரி ஒரு பத்தாயிரம் ரூபா கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு பொற்கிளி சும்மா வீட்டில் போய் கிடைக்கல, தன் உழைப்புக்கும் முயற்சிக்கும் கிடைத்த வெற்றியாக நான் நினைக்கிறேன். அதை போன்று வீரமாக செயல்பட வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக சொன்ன பாரதி சொன்னார், மனதிலே உறுதி வேண்டும்னு. ஒரு நாள் இவர் போயிட்டுருக்கார் விவேகானந்தர். விவேகானந்தர் அப்படியே போயிட்டே இருக்காரு. ஒரு பது பத்து பதினஞ்சு குரங்கு அப்படியே துரத்த ஆரம்பிச்சிச்சு. இவருக்கு பயம், குரங்கு கண்டா இவருக்கு பயம். இவர் ஓடுறாரு, குரங்கு பின்னாடி துரத்துது. இவர் வேகமாக ஓடுறாரு, குரங்கு துரக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு போயிட்டார். இவரால் பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே ஒரு அசரீரி, அசரீரினா என்னன்னா, சரீரின்னா உடம்பு இருக்கும், அசரீரினா உடம்பு இல்லாமல் இருக்கும். உடம்பு இல்லாமல் ஒரு மொழி வரும், ஒரு சத்தம் வரும். சத்தம் வருது, ஏய் நில், விவேகானந்தா நில் அப்படின்னு வருது. உடனே அங்கே போய் நிற்கிறார். திரும்பி நில்லு, முறைச்சுப்பார். முறைச்சு அந்த குரங்கு வந்ததெல்லாம் இவர் முறைச்ச உடனே கப்புன்னு திருப்பி போக ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி நம்முடைய வாழ்வு வாழ்க்கையில் எவ்வளவோ எதிர்ப்புகள், எவ்வளவோ இன்னல்கள், எவ்வளவோ தடங்கல்கள் வரும். எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லித் தந்தது தமிழ். மனதில் உறுதி வேண்டும் என்று சொன்னது தமிழ். தமிழ் நம்மை வாழ வாழ வைக்கும், தமிழ் நம்மை நிறுத்த வேண்டும், நெறிப்படுத்தும். அந்த தமிழுக்கு புகழ் சேர்த்த சிலம்பொலி செல்லப்பனாருடைய நினைவு நம்மோடவே இருக்கும். அவர் நம்மோடு வாழ்ந்ததாகவே நாம் கருத வேண்டும் என்ற நேரத்திலே இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரும்பாலும் நோயாளிகளுக்கு மாத்திரைகள் வழங்குவதும் எழுதுவதும்.